வணக்கம் மக்களே, இப்போது நம்ம பார்க்குறது pure cotton nighties and mixed cotton nighties. இதோட விலை வந்து two hundred and mixed cotton nighties one fifty மட்டுமே. இதை நீங்கள் ஹோல்சேலாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். எங்களோட சேனலுக்கு உங்களோட மேலான ஆதரவுகள் தேவை. உங்களுக்கு என்ன நைட்டிஸ் வேணுமோ கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. பியூர் காட்டன் இருக்குது, மிக்சட் காட்டன் நைட்டிஸ் இருக்குது, காலர் நைட்டிஸ் இருக்குது. Thank you நண்பர்களே.